அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாட்டுக்கோழியில் தம்பு பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறத செஞ்சு காமிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் விருந்தாளிலாம் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நாட்டுக்கோழி வச்சு ஒரு தம் பிரியாணி செய்ய போகிறோம். அது எங்கள் அக்கா தான் தம் பிரியாணி போட போகிறாங்க. அவங்க எப்படி தான் போடுறாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு நாட்டுக்கோழி கட் பண்ண கோழியை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, மல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சட்டியில் ஆயில் எண்ணெய் சேர்த்து வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். பாக்கி இருக்கிற எண்ணெயில் மீதி இருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி வச்சு வதக்கி அதிலேயே பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ, அதை கொர கொரப்பாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். கோழி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு அதையும் நான் சேர்த்துக்கிறேன். வேக வச்ச கோழி தண்ணியோடு சேர்க்கறதுனால நம்ம தண்ணி சேர்க்க வேணாம், அந்த தண்ணியே போதுமானது. புதினா மல்லியை சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் 2 புழிஞ்சி சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கோழிலாம் வெந்து தண்ணிலாம் சுண்டி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம கறி அடுப்பில் அரிசியை களைஞ்சி போடலாம்.
பிரியாணி சட்டியில் தண்ணி சேர்த்து, உப்பு சேர்த்து, அதற்கு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தண்ணி கொதிக்க வச்சாச்சு. அதில் அரிசியை களைஞ்சி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தான் சேர்த்துருக்கேன். அரிசி அரை பதத்துக்கு வெந்ததும் நம்ம சோத்தை வடிச்சிடலாம். வடித்த சோத்தை நம்ம சட்டியில் சேர்த்துக்கலாம். கோழி குருமாவும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ சோறை தம்மில் போட்டுடலாம். சட்டியில் மொதல் சோறு, அதுக்கு பிறகு குருமா, அதுக்கு பிறகு சோறு, அதுக்கு பிறகு குருமா, வதக்கிய வறுத்த வெங்காயம், புதினா மல்லி, பிரியாணி பவுடரு இதெல்லாம் சேர்த்து நம்ம கறி அடுப்புலையே தம்மு போட்டுற வேண்டியது தான். ரெட்டு கலர் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிடலாம். அரை மணி நேரம் இருக்கட்டும். அது இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி சோத்தை திருப்பி போட்டுக்கலாம். தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் தம் பிரியாணி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.